தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Herbocure நிறுவனத்தை வந்து மருத்துவர். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆடியோ வீடியோ என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய பெண்கள் வந்து நம்மள்கிட்ட வந்து கேட்ட ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோம், அதுக்கு தீர்வு தான் சொல்கிறோம். ஆண்களைப் போல் எங்களுக்கும் பெண்களுக்கும் முகத்தில் வந்து முடிகள் நிறைய வருது. ஆண்களுக்கும் முகத்தில் முடி வருது அப்படின்னா தாடின்னு சொல்லிடுவீங்க. இந்த பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களை மாதிரி இந்த மீசை மாதிரி இருக்கும், அந்த கிருதான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் அதிகமாக முடிகள் இருக்கும். முகத்தில் அதிகமான முடிகள் வளர ஆரம்பிக்கும். கை காலெல்லாம் நிறைய வளர்ந்துருக்கும். பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆண்களுக்கு உண்டான ஒரு வளர்ச்சி மாதிரியே இருக்கும். அந்த மரபியல் காரணமாக அவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் அந்த ரோமங்கள் வந்து வளர்ந்து ஒரு பெண்களுக்கான முழு பொலிவு இல்லாமல் அந்த ரோமங்களுடைய ஷேட், அந்த கருப்பு நிறமும் ஒரு சிமெண்ட் கலரில் பார்த்தீங்கன்னா அந்த முடி வளர்ந்துருக்கிறத நீங்கள் நல்லா பார்க்கலாம். இது ஒரு சில பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. இதை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன், நிறைய பேருக்கு தெரியும். நிறைய பேர் இருந்த அந்த ரோமங்கள் இருந்தவங்களுக்கு இந்த உணர்வு நல்லபடியாக தெரியும், இது எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு கண்டிப்பாக தெரியும். எதுக்கு சொல்ல வரோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வித ரோமங்களை அகற்றுறதுக்காக இவங்க வந்து ஃபேஷியலுங்கிற முறையில் வந்து பியூட்டி பார்க்கு போய் முடியிலுடைய புருவம் ஃப்ளெக்ஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற அந்த நூலை வச்சு முகத்தில் உள்ள முடியை எடுக்கிறது, கை காலில் உள்ள முடியை எடுக்கிறது. இதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விதமான பேஸ்ட் மாதிரிலாம் வந்திருக்கு. அதை தடவிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே உரிச்சு எடுப்பாங்க. அதோடு சேர்த்து முடி வரும், மிகவும் வலிக்கும். இதை வந்து அடிக்கடி மாதத்துக்கு 2 வாட்டி 3 வாட்டி பண்ணுறது. இது பண்ண ஆரம்பித்த பிறகு ரோமங்கள் அதிகமாக வளருது, முதல்ல இருந்ததை விட அதிகமாக இருக்கும். இதோட வளர்ச்சி பரிமாண வளர்ச்சியாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்க்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கும். ஆனா பண்ணா அப்படிங்கிற மாதிரி ரெண்டும் கட்டாங்கிற மாதிரிலாம் இருக்கும். இதே மாதிரி நிறைய விஷயங்களை வந்து உணர்வு ரீதியாக நம்ம வந்து பார்த்துருக்கோம். நிறைய பேர் கேட்டிருக்காங்க, இதுக்கு மருந்து கேட்டிருக்காங்க, நம்ம மருந்து செய்து கொடுத்துருக்குறோம், நல்லானவங்க இருக்காங்க. இதை நீங்கள் வந்து எல்லா விதமான குறைபாடுக்கும் மருத்துவரை அணுகி அதற்கான மருந்துகளை வாங்கி நம்ம வந்து போடுறதுக்கான வசதிகள் எல்லார்ட்டையும் இருப்பதில்லை. வசதி இல்லாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை அப்படியே விட்டுருவாங்க.
நாளடைவில் அது ஒரு பெரிய குறைபாடை தேர்ந்து அவங்களுக்கு ஒரு மனவேதனையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். குறைந்த செலவில் வீட்டிலேருந்து எளிதாக செய்யப்பட்ட நிறைய விஷயங்கள் செய்து பார்த்து அதில் ஒரு ரெமடி கிடைச்சா நல்லா இருக்காதா அப்படிங்கிறக்காக நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து எப்படியான ஒரு மருத்துவத்தை பண்ணி இந்த ரோமங்களை அகற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எளிய வழிமுறையாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் கடைப்பிடிப்பீங்க. அது உங்களுக்கு பலன் கொடுக்கும், பயனடைவீங்க, மற்றவங்களுக்கு அதை சொல்லுவீங்க. இதனால் பார்த்தீங்கன்னா தாம்பட்ட இன்பம் வையமும் பெறும். செய்து பாருங்கள், நான் சொல்கிறேன், முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் ரிசல்ட்டு கிடைச்சா நல்ல விஷயந்தான். முடி வளர்கிறதுக்காக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா முட்டையினுடைய வெள்ளைக்கருவை மட்டும் பயன்படுத்துவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, தலையில் தேய்க்கிறதுக்கு நிறைய பேர் அதை அசிங்கமாக நினச்சி ஸ்மெல் அடிக்கும், ஐயோ முட்டையா அப்படின்னு நிறைய பேர் சாப்பிடவே மாட்டாங்க. முட்டையை சாப்பிடாத எத்தனை பேர் உண்டு. விட்டமின்ஸ் எவ்வளோ தான் அதில் இருக்குன்னு சொன்னால் போகிற முட்டையை வந்து ஒதுக்கி வச்சுட்டு சாப்பிடாத எத்தனை நபர்கள் இருக்காங்க. இருந்தாலும் அந்த முட்டையினுடைய வெள்ளைக்கருவை மட்டும் ஒரு கிண்ணத்தில் எடுத்து அது கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிடுங்க. அந்த வெள்ளைக்கருவு கூட ஒரு ஸ்பூன் சர்க்கரையை மிக்ஸ் பண்ணிவிட்டு மேக்ஸிமம் அந்த மக்காச்சோள மாவெல்லாம் வீடுகளில் நம்ம இப்போ வாங்கி வைக்கிறோம். நிறைய பண்டங்கள் தயார் பண்ணுறதுக்கெல்லாம் வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? இல்லை அப்படின்னா நீங்கள் வாங்கிருங்க, கடையில் போய் வாங்கிருங்க. மக்காச்சோள மாவு வாங்கி வச்சுட்டு அதுலேயும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துங்க. முட்டையினுடைய வெள்ளைக்கருவுகள் மட்டும் ஒரு கிண்ணத்தில் எடுக்கப்பட்டு ஒரு ஸ்பூன் சர்க்கரை கலந்து அது கூட ஒரு ஸ்பூன் மக்காச்சோள மாவை நல்லா கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி ஆகி அதை அவங்க முகம் ஃபுல்லாக தடவிடுங்க. குளிக்கிறதுக்கு அரை மணிக்கு முன்னால் தடவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர்லேருந்து 1 hour வர அப்படியே போட்டுருங்க. முடிஞ்ச அளவுக்கு தினசரி குளிக்கப்பட்டவங்க நேரம் இருந்தால் இதை பண்ணி பாருங்கள். இல்லை வாரத்துக்கு 2 தடவை 3 தடவை பண்ணி பாருங்கள். மாதத்துக்கு 4 தடவை பண்ணி பாருங்கள். எப்படியோ கிடைக்க நேரங்களை வந்து இதை நான் சொன்ன முட்டையினுடைய வெள்ளைக்கரு ப்ளஸ் சர்க்கரை ப்ளஸ் உங்களுக்கு அந்த மாவு சொன்னேன் மக்காச்சோள மாவு இவ்வளோத்தையும் மிக்ஸ் பண்ணிடுங்க. இது செய்து பார்த்து வாங்க. உங்களுடைய ரோமம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய முகத்திலிருந்து நீங்கள் தடவப்பட்ட இடத்திலிருந்து எந்த பகுதியாக இருந்தாலும் அது அகற்றப்படுறதை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கலாம், உணரலாம். கண்டிப்பாக இது உங்களுக்கு பலன் கொடுக்கும். எந்த பலனாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதில் வந்து ஒரு பரிமாணமான விடுதலை கிடைக்குமே தவிர, ஒரு வாட்டி 2 வாட்டி செய்துட்டு என்னங்க நாங்கள் செய்து பார்த்தோம் எங்களுக்கு பலன் இல்லைங்க வேஸ்ட்டுன்னு சொல்லி விட்டுட்டோம், இதுக்காக நாங்கள் ரிஸ்க் எடுக்க தயாராக இல்லை அப்படின்னு கண்டிப்பாக விட்டுறாதீங்க. இப்படி விட்டு தான் நிறைய விஷயங்களை நாசமாக போயிருக்கீங்க. எது செய்தாலும் முடிஞ்ச அளவுக்கு தொடர்ச்சியாக செய்ய பாருங்கள். தொடர்ச்சியாக செய்ய முடியலன்னா அதை செய்யாதீங்க. நேரம் இல்லை சார் அதான் செய்யலை அப்படின்னா உங்கள் உடம்பை பேணி காக்கிறதை விட உங்களுக்கு வேறு இன்றியமையாத விஷயங்கள் எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக அதை செய்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆடியோ வீடியோவில் உங்களுக்கு பலன் கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இது நண்பர்களுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுக்குங்க. மேலும் நல்ல ஒரு ஆடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.